ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறேன். திருப்பூர் வந்தேன். திருப்பூர் வந்தங்காட்டி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அண்ணா வந்து வண்டி வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. சர்வீஸ் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் நானே சொல்லியிருப்பேன், நான் வண்டிக்கு வந்து கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி. இங்கே வந்து இங்கே பார்த்தீங்களா, வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணிவிட்டு போய் இன்ஜின் ஆயிலு வந்து கொஞ்சம் போருக்கு, செயின் பிளேட்டு இதெல்லாமே மாற்ற போகிறேன் நான். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மாதமாக வந்து வண்டியை வந்து நிப்பாட்டி வச்சுட்டேன் நான். அதிகமாக எடுக்கவே இல்லை நான். இப்போதான் அதுக்கு கொஞ்சம் முடிவு காலம் வந்திருக்க மாட்டேங்குது, விடிவு காலம் வந்திருக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து வண்டி ஃபஸ்ட் சர்வீஸ் பண்ணிடலாம். ஏன்னா வந்து இப்போ ரெடி பண்ணுறவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஆயிலெல்லாம் இருக்கும்ல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் இன்ஜின் ஆயிலு, போர்க்கு, செயின் பிளேட்டு இதெல்லாமே ரெடி பண்ணோன்னு. ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் ஆயில் கீது பட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இப்போ நான் பண்ணுறேன் நான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வேலைக்கு போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட்டு, கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் வீட்டு வேலையும் இருக்குது, கொஞ்சம் வெளி வேலையும் இருக்குது. அதனால் வந்து அதை பார்க்குறக்கு நான் இன்றைக்கி வந்து லீவ் போட்டேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி ரேடியேட்டர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓட மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரியல, பீஸ் போயிடுச்சா இல்லை என்னன்னு தெரியல. அதை இப்போ தான் போய் கடையில் விட்டு இப்போ ரெடி பண்ணி பார்க்கணும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பூலுவட்டியிலேருந்து பூண்டி பூண்டி போகலான்ட்டு வரும்போது ரைட் சைடில் ஒரு வாட்டர் வாஷ் இருந்தது. சரி அவங்க விட்டுட்டு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பூண்டியில் தான் வந்து நான் வந்து வண்டி வந்து ரெடி பண்ண கூடுவேன். அந்த அண்ணா வந்து என்ன சொன்ன சூப்பராக ரெடி பண்ணுவார். வெளி பக்கம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறது கொஞ்சம் அதிகமாக கேட்டாங்க, இவர் கொஞ்சம் கம்மியாக தான், அதனால பாதி தான் சொல்லியிருந்தார். அதனால தான் வந்து வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நான் வந்திருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட் தான் அது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.